குழந்தை இயேசு என்ற முகநூல் பக்கத்தில் கிறிஸ்தவ போதகர் ஒருவர் இதற்கு முன்னால் தான் முஸ்லீமாக இருந்ததாகவும் அந்த நிலையில் மார்க்க சொற்பொழிவு ஆற்றும் போது இயேசு கடவுள் இல்லை, அப்போது இயேசு யார் என்று வினா எழுப்பியதாகவும் அந்த வினாவிற்கு விடை தெரியாமல் தான் சிந்தித்த போது திருக்குரானை முழுவதுமாக படித்தபோது நபி அவர்களின் பெயர் நான்கு முறை மட்டுமே இடம்பெற்றதாகவும் ஆனால் இயேசுவின் பெயர் இருபத்தைந்து முறைகளில் இடம்பெற்றதாகவும் குறிப்பிட்டார். மற்றும் திருக்குரானில் எந்த பெண்ணின் பெயரும் இடம்பெறாத நிலையில் மரியம் அவர்களின் பெயர் இரண்டு அதிகாரமாகவும் பெயர்கள் பல இடங்களிலும் இடம்பெற்றுள்ளதை கண்டேன். மேலும் குரானில் குறிப்பிட்டவாறு முகமது நபி அவர்கள் மரணமடைந்து விட்டார் என்றும் ஆனால் இயேசு பெருமான் அவர்கள் இறைவன் அளவில் உயர்த்தப்பட்டார் எனவும் அறிந்து கொண்டேன். ஆகவே மரணித்த ஒருவரை விட உயிர்ப்புடன் உள்ளவர் தானே பெரியவர். ஆகவே நான் கிறிஸ்தவத்தை தழுவினேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை பற்றிய சந்தேகம்.
சரி, ஒரு சகோதரர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு முஸ்லீமாக இருந்த ஒருத்தர் ஏன் வந்து கிறிஸ்தவரானேன் என்பதற்கு ஒரு சம்பவத்தை அவர் சொன்னதாக முகநூலில் வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான காரணங்களையும் அவர் தெரிவித்ததாகவும் சொல்கிறார். இது பொதுவாகவே முகநூலில் வரக்கூடியது, அதில் தொண்ணூறு சதவீதம் முகவரி அற்றுத்தான் வெளிவருகிறது. அதை வைத்து நம்ம உறுதியான எந்த செய்தியும் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. முகநூல் என்று சொன்னால் அந்த புக், அந்த பேரில் தான் ஃபேஸ் புக்குன்னு இருக்குது. ஆனால் அக்கௌண்ட்ல எல்லாம் ஃபேஸ் இல்லாத புக்காக தான் இருக்கும். முகவரி அற்று முகம் இல்லாத நூட்களாகத்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், கடந்த காலங்களில் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை எஸ் வி சேகர் அவர்கள் வெளியிட்டார். அவரை கடுமையாக எல்லாரும் கண்டிக்கும் போது சொன்னார், நான் வெளியிடலை, ஒரு சகோதரர் வந்ததை நான் ஃபார்வேர்டு பண்ணிட்டேன், அதில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு டக்குன்னு ஒதுங்கினார். அது உறுதியாக அதை என்ன செய்ய முடியல, அவர் சொல்கிற கருத்தில் ஸ்ட்ராங்காக நிற்க முடியல. ஹெச் ராஜா ஒரு கருத்தை வெளியிட்டார். அவர் என்ன பண்ணார், அது நான் வெளியிடலை, என் அட்மின் வெளியிட்டாருன்னாங்க. யார் அந்த அந்த ராஜா எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக சூழல்கள் வரும் பொழுது உள்ளதையே மாற்றுகிறார்கள் என்றால் இல்லாததை கொண்டு வரவா செய்ய கஷ்டம் அவங்களுக்கு கொண்டு வர முடியும். அது மாதிரி ஹைகோர்ட்டை பற்றி ரொம்ப அநாகரிகமாக அவமதிக்கிற மாதிரி பேசினார் ராஜா பேசினார். இது சம்மந்தமாக பொன் ராதாகிருஷ்ணன்ட்ட போய் கேட்குறாங்க, அவர் கோபத்தில் பேசிட்டாருன்னு. ராஜாட்டே கேட்குறாங்க, நான் வந்து அப்படி பேசவே இல்லை, யாரோ மிமிக்ரி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறார். இப்போது மிமிக்ரியா அது உண்மையா என்று இப்போ குழப்பமாகி போயிருச்சு. அப்போ இந்த மாதிரியாக ஒரு செயலை செஞ்சிட்டே இல்லைன்னு மறைக்கிற மாதிரியும் அல்லது இல்லாத செயலை இருக்கிறது ஒரு போன்று காட்டுற மாதிரியும் தான் இப்போ நம்பகத்தன்மை அற்ற நிலையில் முகநூல் வளம் வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த கேள்வி வாதம் வைக்கப்பட்டுச்சு பாருங்க, அந்த வாதம் சரியானதா என்று பார்ப்போம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவர் ஈசா நபி, ஈசா என்ற வார்த்தை திருமறை குரான்ல இயேசுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. இயேசு என்று கிறிஸ்தவர்களால் சொல்லப்படுகிறவர் வந்து ஈசா என்று திருமறை குரான்ல சொல்லப்படுது. இந்த நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதாவது கிபி ஐநூற்றி எழுபது, இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்கிறோம். கிபி ஐநூற்றி எழுபதுல மக்கமா நகரத்தில் நபிகள் நாயகம் பிறந்தார். அதற்கு முன்னாடி ஒரு ஆறுநூறு ஆண்டுகள், சுமார் ஆறுநூறு ஆண்டுகள், ஏன்னா எதையுமே துல்லியமாக சொல்ல இயலாது வரலாறுல, சுமார் ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈசா இயேசு பிறந்தார். இதை நாங்கள் நம்புகிறோம். இதை கிறிஸ்தவர்களும் அதை ஏற்றிருக்கிறார்கள், இந்த இந்த நம்பிக்கை, வரலாற்று நம்பிக்கையை. அதனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு வந்திருக்கு, சரிங்களா? அதாவது இயேசு வந்து பிறந்து சில ஆண்டுகள் கழித்து அவர் இறைவன் புறத்தில் உயர்த்தப்பட்டார்னு முஸ்லீம்கள் நம்புறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் சிலுவையில் ஏற்றப்பட்டாரு, உயிர் தெழுந்து வருவாரு என்றும் நம்புறாங்க. ஆனால் அது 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 அந்த சம்பவங்கள் நடந்து இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. முஸ்லீம்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இயேசு அவர்கள் பிறந்து சில ஆண்டுகள் கழித்து இறைவன்ட்ட உயர்த்தப்பட்டிருக்கார் இல்லையா, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எது கரெக்டாக இருக்குன்னா இயேசு பிறந்தார் என்பது கரெக்டு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ விஷயத்துக்கு வருவோம். நபிகள் நாயகத்துக்கு முன்னாடியே இயேசு பிறந்திருக்கிறாரு, அவர் தூதராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு, அதை நாங்கள் நம்புகிறோம். திருமறை குரானை புரட்டி பார்க்கும் பொழுது திருமறை குரானில் வந்து நபிகள் நாயகத்தினுடைய பெயரை பார்த்தீங்கன்னா அஞ்சு வாட்டி வரும். நாலு முகம்மது என்றும் ஒரு அகமது என்றும் வரும். அகமது என்பது நபிகள் நாயகத்து பேர் தான். அஞ்சு இடத்துல பேர் சொல்லி நபிகள் நாயகத்தை பற்றி வருது, முகமது நபியை பற்றி. இந்த இயேசு இருக்கார்ல, ஈசா நபி, அவரை பற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இடத்துல வருது. அப்ப திருமறை குரானில் அதிகளவில் சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படி ஒருத்தரை நம்ம ஏத்துக்கிறதா இருந்தாலும் ஈசாவதான தூதரா ஏத்துக்கணும். இந்த வாதம் சரியா? இதை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். இந்த வாதம் சரியா அப்படின்னு கேட்டால் சரி கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, திருமறை குரான்ல வந்து முகமது நபி அவர்களுடைய பெயர் அஞ்சு வாட்டி சொல்லப்பட்டாலும் கூட பலருடைய பெயர் இருபது முப்பது வாட்டி சொல்லப்படுது. சொல் அதிகமாக சொல்லப்பட்டுக்குங்கிறக்காக வேண்டி அவரை நாம தூதராக ஏற்றுக்கொள்ள முடியுமானா முடியாது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு வகுப்புல வாத்தியார் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வாத்தியார் சொல்றதை கேளுங்க அப்படின்னு. அந்த வாத்தியார் என்ன பண்றாரு, அந்த வாத்தியாரை பற்றி வகுப்புல ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லப்பட்டிருக்குது. அந்த வாத்தியார் சொல்றாரு, இதற்கு முன்னால் இந்த வகுப்பை நடத்தி கொண்டிருந்த ஒரு வாத்தியார் இருந்தாரு, அவர் இப்ப இல்லை, அவருடைய பணி முடிஞ்சிருச்சு. அந்த வாத்தியார் அப்படி பாடம் நடத்தினாரு, அந்த வாத்தியார் இப்படி பாடம் நடத்தினாரு, அந்த வாத்தியார் இப்படி உங்களுக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டே வராரு. இப்ப என்ன பார்க்குறான் ஒரு மாணவன், நான் உங்க சொல்லு கேட்க மாட்டேன், ஏன் அந்த வாத்தியாரை பற்றி கிட்டத்தட்ட இருபது முப்பது வாட்டி சொல்லியிருக்கிறீங்க, அவர் சொல்றதான் கேட்பேன் என்று சொன்னால் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்குவோமா? அதை மேற்கோள் காட்டினாங்களே தவிர இப்போ வாத்தியார் யாரு, அவங்களுக்கு தான் நம்ம கட்டுப்படணும். அந்த அடிப்படையில் பெயர் ஜாஸ்தி வருங்கிறது அளவுகளே கிடையாது. இப்போ திருமறை குரானில் பார்த்தீங்கன்னா முகமது நபி அவருடைய பெயரை விட சைத்தான், கெட்ட தீய எண்ணத்தை போடுகிறவனுக்கு சைத்தான் அரபியில் சொல்லுவாங்க. அந்த பேர் நிறைய இருக்கிறது, ஐம்பதுக்கு மேலே வருது. அப்போ என்ன செய்யறது, அவனையா பின்பற்ற முடியும்? ஃபிரௌன்னு சொல்லப்படுகிற ஒருத்தன் கொடுங்கோலன், இப்போ மோடி மாதிரி பல பேரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுங்கோலன் கொடுமையான ஆட்சி செய்தாரு என்கிற மாதிரி ஹிட்லரு முசோலினி அப்படின்னு சொல்ற மாதிரி ஃபிரௌன் என்பவனை பற்றி கடந்த கால வரலாற்றில் சொல்லப்படுது. அந்த வரலாறு கிறிஸ்தவர்களும் சொல்லுவாங்க. பார்வோன் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுமைக்காரன் தான், மோசே அவருக்கு எதிராக மார்க்கத்தை சொன்னாரு. அந்த மோசேங்கிற தூதருக்கும் பார்வோனுக்கு இடையில பெரிய பயங்கர போராட்டமா இருந்துச்சு, பார்வோன் கடல்ல மூழ்கி செத்தான் என்றெல்லாம் கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. நாங்களும் அதை நம்புறோம், அது வரலாற்றில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது தான். இந்த பார்வோன் என்ற ஃபிரௌன் இருக்கான்ல, அவன் பேரு முப்பதுக்கு மேல வந்திருக்கு குரான்ல. இப்ப ஈசாவை விட்டு நாம் ஃபிரௌனை பின்பற்ற முடியுமா? முடியாது. பேர் அதிகம் இருக்கிறது என்பதற்காக பின்பற்ற முடியாது. இது முதல் அடிப்படை. ரெண்டாவது, இதுல என்ன புரிஞ்சுக்கலாங்கிறத பாருங்க. என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கேரி மில்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ அறிஞர், அந்த கிறிஸ்தவ அறிஞர் வந்து பைபிள் நல்லா கரைச்சி குடித்தவர். அவர் மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்தவர், கிறிஸ்துவ மதத்தை பற்றி பிரச்சாரம் செய்தவர், கனடா நாட்டை சேர்ந்தவர். நான் வரலாறோட சொல்ல, நீங்க குரா வெப்சைட்ல தேடினீங்கன்னா கேரி மில்லர் என்பவருடைய உண்மை வரலாறும் அவர் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுலாம் இருக்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது முகநூல் பக்கத்தில் வந்த மேட்டரில் வரலாற்று நூட்கள், அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து, அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இருக்கு, நீங்க அதை பார்த்து தெரியும். இந்த கேரி மில்லர் என்பவர் கிறிஸ்துவ அறிஞராக, பாதிரியாராக மக்கள்கிட்ட ஊழியம் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற காட்டத்தில் அவர்கள்ட்ட சில கேள்வி வந்துச்சு. கிறிஸ்தவ அறிஞர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் வந்து இயேசுவை கடவுளாக நம்புறீங்களா? ஆ, நம்புகிறேன். சரி, இயேசு தன்னை இறைவனின் மகன் என்று பைபிள்ல எங்கேயாவது சொல்லியிருக்காரா? தன்னை கடவுள் என்று சொல்லியிருக்கிறாரா என்பது ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, இயேசு தன்னை இறைவனின் மகன் என்று சொன்னதா பைபிள்ல? இப்ப கையில் வச்சிருக்காங்கல்ல, லூக்கா, மத்தேயு, மார்க்கு, யோவான் வச்சிருக்காங்கல்ல, இந்த பைபிள்ல ஒரு வார்த்தையை காட்ட முடியுமான்னு கேட்கிறாரு. அந்த சபையில அந்த பதிலை அவர்களால் சொல்ல முடியாம என்ன பண்றாங்கன்னா, என்ன பதில் தெரிவிக்கிறாங்கன்னா, நேரடியா எந்த பதிலையும் சொல்ல முடியாது, ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் நீங்க பைபிளை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களா புரிஞ்சுக்குவீங்கன்னாங்க. அப்ப அவங்க கேள்வி கேட்டவர் சொன்னார், அப்படி வரக்கூடாது பதில், இந்த இந்த வசனத்துல பதில்னு சொல்லுங்க, இல்ல அப்படி இல்லை, எங்கேயுமே நேரடியா சொல்லப்படலைன்னு மறுத்தாங்க. அப்படி மறுத்த நேரத்துல இவருக்கு ஒரு கவலை வந்துருச்சு. என்ன ஆண்டாண்டு காலமா இயேசுபிரானை வந்து கடவுளின் மகனை நம்புறமே, தேவகுமாரன் நம்புறமே, நாம வந்து இப்படி நம்ம பைபிளை வைத்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் அப்படி கவலைப்பட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம குரானை படிப்போம், குரான்ல இருந்து நிறைய கேள்வி கேட்போம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அப்ப சில பேர் சொல்லித்தராங்க, குரானை படிக்காத, குரான்ல வந்து ரொம்ப இழிவாக இயேசுவை திட்டி எழுதியிருக்கிறாங்க, முகமது வந்து குரான்ல இயேசுவை கேவலப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க, இயேசுவை பெற்ற மரியாள், அந்த மரியம், அந்த பெண்ணையும் இழிவுபடுத்தி எழுதியிருக்கிறாங்க, அதையா நீ படிக்க போற, படிச்சிடாதன்னு தடுக்கிறாங்க. இல்லை, நான் படிச்சு அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறதுக்காக நான் படிக்க போறேன்னு படிச்சார். அப்படி படித்ததன் விளைவாகத்தான் அவர் எதை கண்டறிந்து மக்களுக்கு சொன்னார்னா, அவர் சொன்னதான் அது என்னன்னா, நான் மொத்த குரானையும் புரட்டி பார்த்தேன், முகமது நபி தான் அதிகம் புகழ்ந்து அவருடைய மனைவியையும் அவருடைய பிள்ளைகளின் வரலாறு தான் இந்த குரானில் இருக்கும் என்றார்கள். முகமது நபியினுடைய மனைவி கதிஜாவின் பெயர் குரானில் இல்லை, முகமது நபியினுடைய மகள் ஃபாத்திமாவின் பெயர் குரானில் இல்லை, முகமது நபியினுடைய மருமகன் அலியுடைய பெயரும் குரானில் இல்லை, முகமதுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் பெயரும் குரானில் இல்லை. எது இருக்குதுன்னா முகமதுடைய பெயர் இருக்கிறது அஞ்சு வாட்டி, நாலு வாட்டி முகமது இருக்கு, ஒரு இடத்துல அகமது இருக்கு. ஆனா ஈசா என்கிற நபியை கேவலமா தான் குரான்ல எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னார்களே, அது பொய். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடத்துல ஈசா நபியுடைய பெயரை எழுதி கண்ணியமா தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டு சொல்றார். சொல்லிட்டு கூடுதலா சொன்னாரு, மரியாளை இழிவுபடுத்தி எழுதுறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு, அப்படி இல்லை. எல்லா இடங்களையுமே ஈசாவை சொல்லும் பொழுதே மரியமின் மகன் ஈசா, மரியமின் மகன் ஈசான்னு சொல்லப்பட்டு மரியம் இறைவனது அருளால் ஆண் துணை இல்லாமல் குழந்தையை பெற்றெடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமான பெண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கற்பொழுக்க சீலராக வாழ்ந்த பெண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்திற்கே இன்னல்லாக இஸ்தஃபாக்கி அலா நிசாயில் ஆலமீன், திருக்குர்ஆன் வசனம். ஒட்டுமொத்த உலக பெண்களுக்கே இறைவன் உன்னை முன்னோடி ஆக்கி இருக்கிறான், அவ்வளவு ஒழுக்கமான பெண் என்று மரியாதை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப திருக்குர்ஆன்ல வந்து நபிகள் நாயகத்தை உயர்த்தி ஈசாவை மட்டப்படுத்தி அவங்க தாயாரை மட்டப்படுத்தி எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னது பொய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அதற்கு பிறகு இந்த கேரி மில்லர் சொல்றாரு, நபி ஈசா அவர்கள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறாரு, அவர் கொல்லப்படலை, சிலுவையில ஏற்றப்படலைன்னு திருக்குர்ஆன் சொல்லுது. மாறாக அவர் பின்னால் இறங்கி வருவார் என்றும் சொல்லுது. அந்த ஈசா வந்து எனக்கு பின்னால் உங்களை வழி நடத்துகிற ஒரு தூதர் வருவார், அந்த தூதர் அகமது என்ற பெயரில் இருப்பார் என்று சொல்லப்பட்டுச்சு. அந்த அகமது இவர்தான் என்று சொல்லப்பட்டுச்சு. இந்த அடிப்படையில் இவரை நான் தூதராக ஏற்று நடக்க வேண்டும் என்பது இறைவனின் கட்டளை. இவரை நான் தூதராக நடப்பது அந்த ஈசா எனக்கு சொன்ன கட்டளையாக ஏற்று நான் இவரை ஏற்று முஸ்லீம் ஆயிட்டேன் மாறினார். அப்துல் அகது என்று பெயரை வைத்துக் கொண்டார். இது வரலாறு. சரி, இப்போ நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன். இன்னொரு லாஜிக் வைக்கப்படுது. ஈசா அதிக ஆண்டு இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கார், அதான கணக்கு. ஈசா வந்து பிறந்தாரு, பிறக்கும் போதே பேசினார். இது திருமறை குர்ஆன் சொல்லுது. கிறிஸ்தவர்களும் அப்படி நம்புறாங்க. இன்னைக்கு விஞ்ஞானத்தில் இது சாத்தியமான்னு கேட்டால் சாத்தியம் என்றே சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? குளோனின் முறையில் பிறக்கக்கூடிய குழந்தை. இது எப்படி குளோனின் முறையில் பிறக்கிற குழந்தைன்னு சொன்னால், உதாரணத்திற்கு ஒரு உயிரணுவால் பிறக்கின்ற குழந்தை வடிவம் தான் நாமெல்லாம் இல்லையா? இந்த உயிரணுவால் பிறக்கக்கூடிய இந்த குழந்தை வடிவம் வந்து தாயை சேர்ந்ததாகவோ அல்லது தந்தையை சேர்ந்ததாகவோ அல்லது தாய் தந்தை கலந்ததாகவோ அந்த குழந்தை வரும். வந்தாலும் குழந்தையினுடைய சிந்தனை இருக்குல்ல, சிந்தனை வந்து டோஸ் கணக்கில் தான் உயரும். இப்போ குழந்தைக்கு நம்ம மருந்து ஊற்றுங்கன்னா ரெண்டு பாட்டில் மருந்து, ரெண்டு லிட்டர் மருந்தாக ஊற்ற முடியும், இல்லை பத்து மில்லி இருபது மில்லியா ஊற்ற முடியும். டிராப்ஸ் கணக்கில் தான் ஊற்ற முடியும். அது தாங்குற வயசு, பருவம், உடல் அப்படித்தான், சிந்தனை அதுதான். அப்போ குல குழந்தைகிட்ட போய் A plus B the whole ஸ்கொயர்னு கேட்டால் சொல்லுமா? அது அது குழந்தைக்கு ஏற்றுக்கிற கணக்கே அது அல்ல. குழந்தைக்கு உள்ள சிந்தனை கம்மி, வளர வளர தான் கூடும்னு எல்லாருக்கும் தெரியும் அனைத்துலேயுமே. இது உயிரணுவால் பிறக்கிற குழந்தைகளின் நிலை. மரபணுவால் பிறக்கிற குழந்தைன்னு ஒன்று இருக்கு, அதான் குளோனின். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வச்சு என்ன செஞ்சாங்க, ஆஸ்திரேலியாவில் ஒரு ஆட்டை உருவாக்குனாங்க. எப்படி? ஒரு ஆட்டிலிருந்து அதன் மரபணுவை வச்சு இன்னொரு ஆட்டை எடுத்தாங்க. அதன் மூலம் என்ன கொண்டு வர முடிஞ்சதுன்னா, இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஆட்டுக்கு வயசு நாலுன்னு வைங்க, நாலு வருஷம் ஆகிப்போச்சு, இல்லை மூணு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த மூணு வருஷத்தினுடைய முதிர்ச்சி அந்த ஆட்டுக்கு மூளையில் இருக்கும்ல, அந்த முதிர்ச்சி அந்த மரபணுவை எடுத்தா இப்போ அந்த மரபணுவில் என்ன இருக்கு? இந்த மரபணுவுக்கு மூணு வயசு ஆயிருக்கு. இந்த மரபணுனுடைய மூளை மூணு வயசு மூளையை வேலை செய்யும். இந்த மரபணு என்ன சாப்பிடும்? மூணு வயசுடைய இது சாப்பிடும். அந்த மாதிரி நிலைக்கு இப்போ இருக்கு. இப்போ இந்த மறுபண மரபணுவில் பிறக்கிற ஆடு மூணு வயசு சிந்தனையை கொண்ட ஆடா இருக்கும்.
அப்படி ஒரு ஆட்டை கண்டுபிடிச்ச பிறகு இந்த இதுக்கு தான் குளோனின் முறைன்னு சொன்னாங்க. இதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண என்ன தய அந்த உண்டாக்குனவன் என்ன ஆயிடுச்சுன்னா, உலக அரங்குல வந்து ஐநா சபை வந்து தடை செஞ்சிருச்சு. இப்படி ஆடை உண்டாக்கிடக்கூடாது, எந்த உற்பத்தி பண்ணிடக்கூடாது, இப்படி உற்பத்தி பண்ணோம்னா நம்ம பயங்கர பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். என்ன பிரச்சனை சந்திக்க வேண்டி வரும்? ஹிட்லருடைய மரபணு வச்சு ஒருத்தர் ஹிட்லரை உண்டாக்குனா என்ன ஆக? அடுத்த ஒரு போர் செய்ய முடியுமா? ஒரு மரபணு வச்சு ஒன்றை உண்டாக்கலாம் என்றால் எதையும் உண்டாக்கலாம். ஏற்கனவே எழுநூறு கோடி தாங்க முடியல, இன்னொரு எழுநூறு கோடியா ஆயிரத்தி நானூறு கோடி என்ன பண்றது? ஒரு புருஷனுக்கு இன்னொரு புருஷன், ரெண்டு புருஷன் ஒரே மாதிரில இருப்பானே, என்ன குழப்பமா இருக்கும். இப்படி பலதரப்பட்ட லாஜிக்கை வைத்து வேணாம் நிப்பாட்டிட்டாங்க. இதை அடிப்படையாக வைத்து தான் இன்னைக்கு குளோனின் சாத்தியங்கிறான். இதையெல்லாம் மனுஷனுக்கே சாத்தியம்னா மனிதனை படித்த இறைவனுக்கு என்ன கஷ்டமா? இறைவன் அதை செய்தார். மரியமின் மகன் ஈசா பிறந்தார் இல்லையா? அவர் பிறந்த நேரத்தில் பேசினார். அது எப்படி பேச முடியும்? அது மரியமின் உயிரணு அல்ல, மரியமின் மர மரபணு. மரியம் என்கிற பெண்ணுக்கு இருக்கிற மூளை, அந்த சிந்தனையை இந்த குழந்தை இப்ப பேசும். இப்ப அவர் பேசினார். பேசிய அடிப்படையில் அவர் கடவுளாக முடியுமா? பேசும்போது என்ன சொல்லி பேசினார் தான் முக்கியம். நான் கடவுளின் அடிமை, அவர் தூதர் என்று தான் பேசினார். அடுத்து என்ன? அவர் இந்த உலகத்தை விட்டு உயர்த்தப்பட்டார். உயர்த்தப்பட்ட பிறகு மீண்டும் இறங்கி வருவார். இது திருமறை குர்ஆனும் சொல்கிறது, நபிகள் நாயகமும் சொன்னார்கள். என்னவாக வருவார்? ஒரு மனிதராகத்தான் வருவார். அவர் வந்து மக்களிடத்திலே சொல்வார், நான் இறைவனின் அடிமை, நான் இறைவனின் தூதராக இருந்தேன், உயர்த்தப்பட்டேன், இப்பொழுது அடிமையா இருக்கிறேன். இப்ப நான் யாரை பின்பற்றுவேன்? முகமது நபி தான் இப்ப எல்லாரும் உங்களுக்கு தூதரு, அவரை தான் நான் பின்பற்றுவேன். அப்படித்தானே வரும். இப்ப நானே ஒரு பிரதமராக இருந்தாலும் கூட, இப்ப அடுத்த தேர்தலில் நான் தோத்துட்டேன்னு வைங்க, அடுத்து ஒரு பிரதமராக வந்து அந்த பிரதமர் கட்டுப்பட்ட குடி மகனா நான் மாறிடுவேனா இல்லையா? நாட்டின் கட்டுப்படுகிற குடிமகனா மாறுவேனா இல்லையா? இந்த லாஜிக் அடிப்படையில தான் நபிகள் நாயகம் உலகத்தின் தூதர். இந்த உலகத்தின் தூதராக வந்த நபிகள் நாயகத்தை நாம தூதராக ஏற்று பின்பற்றி நடக்கிறோம். இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இயேசு மீண்டுமே வந்தாலும் அவர் தூதரை யாரை ஏத்துக்குவாரு? நபிகள் நாயகத்தையும் ஏத்துக்குவார். இதான் லாஜிக். அப்போ இதனால் தான் கடவுளாக இயேசுவை பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போவாரேயானால் அவர் எதை மறந்துட்டார்னா, இந்த இயேசுவை படைத்த கடவுள் இருக்கிறாருங்கிறத மறந்துட்டார். அவர்தான் கடவுள் என்பதை மறந்துட்டார். அவர் இவரை படைத்தான் என்பதை விட பெற்றார் என்று தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தவறான நிலைப்பாடு எடுத்துக்கிட்டார். அப்படி ஒருத்தர் அப்படி இஸ்லாத்திலிருந்து கிறிஸ்துவத்துக்கு மாறினதுக்காக வேண்டி அது பிரச்சனை கிடையாது, அவங்க அவங்க விருப்பம். அது மதம் மாறுதல் என்பது அது அவங்க.